எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம பார்த்தா சேலம் கொம்பம்பட்டிங்கிற ஏரியாவில் இருக்கிறோங்க. இது பார்த்துக்கிங்கன்னா தேன் வாழைங்க. இங்கெல்லாம் பார்த்தோன்னா கற்பூரவள்ளின்னு சொல்லுவாங்க. 4 to 5 மாதம் ஆச்சுங்க. இது என்ன பாதிப்புன்னு யூடியூப் சேனல் பார்த்து ஒரு விவசாயி கூப்பிட்டுருந்தா அப்படின்னா, வாழை வந்து சருகடி நோய்ங்க. வாழை வளர்ச்சி இல்லை, தண்டு ஊக்கம் இல்லை. நிறைய பார்த்தோன்னா வாழை ஒரு இடத்துல உட்காந்துருக்குதுங்க. ஒரு இடத்துல ஓரளவுக்கு அந்த கரெக்டான ஸ்டேஜில் இருக்குதுங்க. ஒன்று தான் ஸ்டேஜ் இல்லைங்க, ரொம்ப சின்ன வாழை மாதிரி இருக்குதுங்க. அந்த மாதிரி நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தேங்க. நீங்கள் ஊசி முறையில் பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தோன்னா ஒரு வாரமாக நான் வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தேங்க. அப்போ தான் உங்களுக்கு கூப்பிட்டேங்க. நம்ம தோட்டத்தை தான் நீங்கள் எல்லோரும் வந்து இந்த தோட்டத்தை தான் பார்த்துக்கிறீங்க. கிட்டத்தட்ட இதுலேயும் பார்த்தோன்னா ஒரு 1200 அந்த சம்திங் தான் இருக்குதுன்னு சொன்னால் அப்படிங்க. ஊசி போட்டுக்கலாம் பற்றி தான் பேசிகிட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி நம்மளது வாழை உட்காந்துருச்சு, சருகடி நோய் அதிகமாக இருக்குது, வளர்ச்சி இல்லை, தண்டு ஊக்கம் இல்லை, இல்லை புடவை ஸ்டேஜில் வந்து கரெக்டான புடவை இல்லை, எந்த மாதிரி பாதிப்பு இருந்தாலும் நம்ம சரி பண்ணிக்கலாங்க. யாரும் வந்து பயப்பட வேண்டியது இல்லைங்க. தேவைப்படுறீங்க ஸ்க்ரீன் நம்பர் வந்து நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.